ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஓம் சரவண பவ என்று சொல்லிக்கொண்டே இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன் அப்பா நான் சொல்கின்றேன். நான் எப்பொழுதும் வார்த்தை தவற மாட்டேன், வாக்கையும் தவற மாட்டேன் என்பது உனக்கே நன்றாக தெரியும். எத்தனையோ வேண்டுதலை நீ என்னிடம் வேண்டிய பிறகு அவை அனைத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை நீயே உணர்ந்திருக்கின்றாய். என் அப்பாவிடம் வேண்டிய பின்புதான் என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கின்றது, அவரின் அருளால் தான் எனக்கு நல்லது நடக்கிறது என்று நீயே எத்தனையோ முறை கூறியிருக்கின்றாய். நல்ல வேளை ஒரு வினாடியில் நான் உயிர் பிழைத்து விட்டேன், அனைத்தும் என் அப்பாவினால் தான் என்றும் நீ என்னிடம் கூறியிருக்கின்றாய். தங்கமே, உனக்கு அனைத்தும் நினைவிருக்கின்றதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உன் அப்பாவியாகிய எனக்கு அனைத்தும் நினைவிருக்கின்றது தங்கமே. நான் உன்னை எத்தனை இக்கட்டான சூழ்நிலையிலும் காப்பாற்றி விடுவேன் என்று நீ என்னை நம்பிக்கொண்டிருக்கையில் நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நான் எப்பொழுதும் உன்னை கைவிடவே மாட்டேன். நான் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கின்றேன், உன்னுடைய அருகிலேயே இருக்கின்றேன் என்பதை நீ நிச்சயமாக உணரப்போகின்றாய். இன்றிலிருந்தே உனக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று உன் அப்பா நான் மனப்பூர்வமாக உன்னை ஆசிர்வாதம் செய்கின்றேன். இன்று வரை துன்பத்தை மட்டுமே சுமந்து வந்த நீ இனி இன்பத்தை அனுபவிக்கப் போகின்றாய். இனி உன்னிடம்தான் எப்பொழுதும் இருக்கப் போகின்றேன். உன்னுடைய அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை வழிப்படுத்தி கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கடித்த செய்த உன்னை, என் அன்பு குழந்தையை உன் வாழ்க்கையில் இருள்படாமல் பாதுகாக்கப் போகின்றேன். இது உறுதி தங்கமே. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. இனி கஷ்டப்படக்கூடாது, எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ விரும்பியவர் உன்னுடைய பேச்சை கேட்க மாட்டார் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? நீ விரும்பியவர் மட்டுமல்லாமல் இந்த உலகமே உன் பேச்சை கேட்கும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். என் பேச்சை இந்த உலகம் கேட்கும் பொழுது உன் பேச்சை நிச்சயமாக உன் அப்பா என்னால் கேட்க வைக்க முடியும். வரும் காலத்தில் ஒரு வளமான வாழ்க்கையை கொடுத்து உன்னை சிறப்போடு நான் வாழ வைப்பேன். என்னுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்த்ததில்லை என்று உனக்கு தெரியும். என்னுடைய ஆலயத்திற்கு தினமும் வந்து சென்று கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். என்னை நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி நினைக்காமல் இருப்பேன்? இனி நீ எது சொன்னாலும் நடக்கும்படி உன் அப்பா நான் உன்னை ததாஸ்து செய்கின்றேன். எப்பொழுதும் இனி என் பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. நிச்சயமாக அது நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.